Hi guys, welcome back to my channel. Law of attraction பற்றி நம்ம எல்லோருக்குமே நிறைய விஷயங்கள் தெரியும். நானும் இந்த ஈர்ப்பு விதியை யூஸ் பண்ணி என் லைஃப்பில் நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணியிருக்கேன். அதில் ஒன்று தான், நான் நினச்ச மாதிரி நினச்ச நாளில் ட்ரான்ஸ்ஃபர் ஆனேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நானும் என் ஹஸ்பண்டும் திருச்சியில் ஒர்க் பண்ணிகிட்ருந்தோம். ஒரு பத்து வருஷமாக அங்கே தான் வேலை பார்த்தோம். பத்து வருஷம் ஆனதுனால என் ஹஸ்பண்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் போடுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒன்று சவுத் சோன் போடணும், இல்லைன்னா நார்த் சோன் போடணும். ஸோ நார்த் சோன் வந்து பிள்ளைங்க படிப்பு கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுனால சவுத் சோனே வாங்கலான்னு சொல்லி அவர் மதுரைக்கு எழுதி கொடுத்துருந்தாரு. நான் என்கிட்டயும் சொன்னார், இப்போ மதுரைக்கு எழுதியிருக்கேன் எழுதி கொடுத்துருக்கேன், நீனும் வேணால் மதுரைக்கு ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் உடனே கிடைக்காது, பின்னாடி பார்த்துக்கலாம், இப்போ என்ன அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் விட்டுட்டேன், நியூஸில் விட்டுட்டேன். ஆனால் ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு நாள் நைட்டு வந்து இவருக்கு வாட்ஸ்அப்பில் ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் போட்டு வந்துடுச்சு. இது நடந்தது எப்போன்னா ஜூன் மந்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது. டேட் வந்து ஒரு இருபதாம் தேதி இருக்கும். அவ்வளோதான். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா இவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்துட்டாருன்னா, நான் ட்ரான்ஸ்ஃபர் வாங்க முடியல அப்படின்னா பிள்ளைங்களும் நானும் அங்கே தனியாக இருக்கணும். ஒன்று, பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு அனுப்பணும், ரொம்பவே கஷ்டம் தனியாக அனுப்புறது. அதனால இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஆனால் நான் எப்போதுமே பிரபஞ்சக்கிட்ட வேண்டுற விஷயம் ஒன்றே ஒன்று தான். நானும் சரி, என் ஹஸ்பண்டு, என் பிள்ளைங்க எல்லாமே எங்கே போனாலும் ஒரே இடத்துல இருந்து தான் எல்லா விஷயமும் பண்ணணும். படிப்பாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் நாங்கள் நாலு பேருமே ஒரே இடத்துல இருந்து தான் பண்ணணும் அப்படின்னு எப்போதுமே நினச்சிட்ருப்பேன். அதனால என்னமோ தெரில, எனக்கும் அவருக்கும் சேர்ந்து ஆர்ட்ரு கிடச்சிருச்சு. அதாவது அவருக்கு ஆர்ட்ரு கிடைக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ட்ரைனிங்க்காக நான் சென்னை போயிருந்தேன். அந்த ட்ரைனிங்க்கு மதுரையிலேருந்து ஆட்கள் வந்திருந்தாங்க. பாருங்கள், பிரபஞ்சம் வந்து எப்படிலாம் எனக்கு கனெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அங்கே வந்திருந்தாங்க. அப்போது வந்து டீ பிரேக் டைமில் வந்து எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது மதுரையில் ஒரு வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது ட்ரைனிங் முடிச்சு நான் வந்துட்டேன். இதை வந்து என் ஹஸ்பண்ட்டையும் சொல்லி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே அதை விட்டுட்டேன். அதுவும் மறந்தும் போச்சு எனக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த ஒன் மந்த்துக்கு அப்புறம் என் சாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிச்சு. எங்கள் சார் தான் அதையும் ஞாபகப்படுத்தினார், எப்போ மதுரையில் ஒரு வேக்கன்ட் இருக்குல்ல, நீ வேணால் அதுக்கு ட்ரை பண்ணு, நான் வேணால் உங்கள் ஹையர் ஆஃபீஸ்கிட்ட பேசி நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இது இவருக்கு ஆர்டர் கிடச்சது வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே நைட்டு கிடச்சிச்சு. ஃப்ரைடே நைட்டு தான் அவருக்கு வாட்ஸ்அப்பில் வந்துச்சு. இவர் அன்றைக்கி சொல்கிறாரு, சரி சரி ஓகேங்க, நான் அடுத்த நாள் ஆஃபீஸ் போயிட்டு நான் வந்து லெட்ரு எழுதி நான் என் வழியாகவும் அனுப்புவேன், நீங்கள் உங்கள் உங்கள் மூலமாகவும் நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, என்னோடய டிபார்ட்மெண்ட்டில் உடனேக்குடனே ஆர்டர் வாங்குறதுங்கிறது முடியாத காரியம். ஆனால் இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்ச சக்தி வந்து எனக்கு மூணு மணி நேரத்துலேயே ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் மெயில் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆர்ட்ரு போட்டாச்சு, திருச்சியிலேருந்து மதுரைக்கு ஆர்ட்ரு போட்டாங்க. மதுரையிலேருந்து எனக்கு ரீபோஸ்டிங் ஆர்டர் ஒன்று போடணும். எங்களுடைய மதுரை ஹெட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஆர்ட்ரு போட்டால் தான் நான் வந்து அங்கேருந்து ரிலீவ் ஆகி இங்கே ஜாயின் பண்ண முடியும். இதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது என் ஃப்ரெண்ட்ஸ்ட்டெல்லாம் சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து ஆர்டர் கிடச்சிருச்சு, நான் ஜூலை ஒன்றாந்தேதி இங்கேருந்து ரிலீவ் ஆகிடுவேன், நான் மதுரைக்கு போயிடுவேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவ்வளோதாங்க, விட்டுட்டேன். டென் டேஸ் கேப் இருக்குது. நான் இது இருபதாம் தேதி இந்த சம்பவம் நடந்துச்சுங்களா, ஜூன் முப்பது ரிலீவ்டு, ஜூலை ஒன்றாந்தேதி மதுரையில் ஜாயின் பண்ணணும் எங்கள் சாருக்கு. இதுக்கிடையில் என்ன பண்ணிட்டோன்னா, எங்களுடைய திங்ஸ் எல்லாமே வெக்கேட் பண்ணி மதுரைக்கு அனுப்பியாச்சு. ஜூலை ஒன்றாந்தேதி காலையில் என் ஹஸ்பண்டு எங்கள் பசங்க ரெண்டு பேரும் மதுரைக்கு வந்துட்டாங்க. இதில் என்ன நடந்துச்சுன்னா, என்ன ரிலீவ் பண்ணுறவர் கேம்ப் போயிட்டார். கேம்ப் போனதுனால அவர் வர லேட் ஆகிடுச்சு. அவர் கரெக்டாக வந்தது எத்தனை மணினா ஃபைவ் ஓ கிளாக் வந்தார். அதுக்கு முன்னாடி ரிலீவிங் ஆர்டர்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்ததுனால சார் வந்தோடனே கையெழுத்து வாங்கிட்டு அஞ்சே காலுக்கெலாம் ரிலீவ் ஆகி மதுரைக்கு அன்றைக்கி நைட்டு வந்துட்டேன். நானும் சரி, என் ஃபேமிலி மெம்பர்ஸும் சரி, ஒரு நாள் கூட நாங்கள் தனியாக இருக்கலை. நான் நினச்ச மாதிரியே ஒரே நாள்லேயே நான் என் குடும்பத்தோடையே சேர்ந்துட்டேன். இதாங்க பிரபஞ்ச சக்திங்கிறது. இந்த பிரபஞ்சம் மதுரையில் ஒரு வேக்கன்ட் இருக்கிறத எனக்கு தெரியப்படுத்தினாங்க. தெரியப்படுத்தி அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான நிகழ்ச்சி இல்லைங்களா? யாருமே நம்ப மாட்டாங்க, ஆனால் இதுதான் உண்மை. இன்றைக்கி என் ஃபேமிலியோடு நான் ஹாப்பியாக ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன்னா அதுக்கு இந்த பிரபஞ்சம் தான் காரணம். அதே மாதிரி இன்னொரு அற்புதமான விஷயம் இந்த பிரபஞ்சம் எனக்கு நடத்தியிருக்கிறாங்க. அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. Thank you for வாட்சிங். Thank you to universe. Love you all.